தமிழக மக்களுக்காக தவ வாழ்க்கை வாழ்ந்து இன்றும் அவர்கள் உள்ளங்களில் நிறைந்துள்ள புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மாவின் புகழுக்கும் பெருமைக்கும் களங்கம் கற்பிக்கும் வகையில் பேசி வரும் ஸ்டாலினுக்கும் ஆராசாவுக்கும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். வரம்பு மீறி வாய்க்கு வந்ததையெல்லாம் அவர்கள் பேசுவதை தீய சக்தி கூட்டத்திற்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த புரட்சித் தலைவி அம்மா வளர்த்தெடுத்த உண்மையான பிள்ளைகளான கழக தொண்டர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள் என்றும் திரு டிடிவி தினகரன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கழக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாகரிக அரசியலுக்கும் திமுகவுக்கும் எந்த காலத்திலும் சம்பந்தம் இருந்ததில்லை என்பதை திரு மு.க. ஸ்டாலினும் திரு ஆ. ராசாவும் கடந்த சில நாட்களாக மீண்டும் நிரூபித்து வருவதாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் நிர்வாகத்தை சீர்குலைத்த பல ஊழல்களின் ஊற்று கண்ணான ஊழலின் பிதா மகரான கருணாநிதியின் வாரிசுகள் அவர்களை பற்றி உலகமே அறிந்த சங்கதிகளை வீராவேசமாக பேசுவதால் மட்டுமே மறைத்துவிட முடியும் என்று நினைக்கிறார்கள். அவர்களுடைய கட்சிக்காரர்களுக்கு மட்டுமின்றி உலகம் முழுக்க வாழ்கிற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் 2G ஊழல் மூலம் பெரும் தலைகுனிவை, அவமானத்தை ஏற்படுத்திய இந்த விஞ்ஞான ஊழல்வாதிகள் தங்கள் சுயலாபத்திற்காக தமிழகத்திற்கு செய்த தீமைகள் கொஞ்ச நஞ்சமா என திரு டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு காலத்திலும் தாங்கள் புரிந்த ஊழல்களில் இருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள தமிழகத்தின் உரிமைகளை, தமிழ்நாட்டு மக்களின் நலன்களை காவு கொடுத்தது இந்த கருணாநிதி கூட்டம்தானே. சர்க்காரியாவில் இருந்து தப்பிக்க கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது யார்? ஸ்பெக்ட்ரம் 2G அலைக்கற்றை ஊழலில் இருந்து தப்பிக்க லட்சோப லட்சம் தமிழ்ச் சொந்தங்களை இலங்கையில் கொன்றழிக்க துணை நின்றது யார்? இப்படி ஊழல், நயவஞ்சகம் இவற்றின் மொத்த வடிவங்களான இவர்களுக்கு தமிழக மக்களுக்காக தவ வாழ்க்கை வாழ்ந்து இன்றும் அவர்களின் உள்ளங்களில் நிறைந்திருக்கிற புரட்சி தலைவி அம்மாவை பற்றி பேச என்ன அருகதை இருக்கிறது என அடுக்கடுக்கான கேள்விகளை திரு டிடிவி தினகரன் எழுப்பியுள்ளார். தேர்தல் ஜுரம் ஆரம்பித்து விட்டதால் திரு ஸ்டாலின் இனி கைத்தடிகளை தூண்டிவிட்டு இப்படியெல்லாம் பேச வைப்பார். அம்மாவை கொச்சைப்படுத்தும் இந்த உலக மகா யோகிய சிகாமணிகள் அம்மாவின் மரணத்தை பற்றியும் வழக்கம் போல ரொம்பவும் அக்கறை உள்ளவர்கள் போன்று அவதூறு பரப்பி குளிர்காய நினைப்பார்கள். இவர்களின் மலிவான பிதற்றர்களை பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற மாட்டார்கள். இது போன்று வரம்பு மீறி வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவதாலும் அதிகாரத்தில் இருக்கும் போது போட்ட ஆட்டங்களாலும் தான் கடந்த 10 ஆண்டுகளாக இந்த தீய சக்திகளை தமிழ்நாட்டு மக்கள் ஓரங்கட்டி வைத்திருக்கிறார்கள். வரவிருக்கிற சட்டமன்ற தேர்தலிலும் அதுதான் நடக்கப் போகிறது. அம்மா இல்லை என்பதால் இப்போதே ஆட்சியை பிடித்து விட்டதாக நினைத்து கற்பனை ராஜ்யத்தில் மிதக்கும் இவர்களின் கனவு ஒரு நாளும் பலிக்கப் போவதில்லை என திரு டிடிவி தினகரன் உறுதிபட தெரிவித்துள்ளார். அதிர்ஷ்டத்தால் அதிகாரத்தில் ஒட்டிக்கொண்டு நாளைக்கு அடையாளமில்லாமல் போகப் போகிறவர்கள் வேண்டுமானால் இவர்களின் எகத்தாளத்தையும் இழி சொற்களையும் கண்டும் காணாமல் இருக்கலாம். ஏனெனில் அம்மாவை அசிங்கப்படுத்தும் இந்த தீய சக்திகளோடு 60-40 என ஒப்பந்தம் போட்டு செயல்படுபவர்கள்.
நீ அடிப்பது போல அடி, நான் அழுவது போல அழுகிறேன் என்று பேசி வைத்துக் கொண்டே இந்த நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள். ஆனால் தீய சக்தி கூட்டத்திற்கு சிம்ம சொப்பனமான புரட்சி தலைவி அம்மா வளர்த்தெடுத்த உண்மையான பிள்ளைகளான அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்கள் இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். அதனால் திரு ஸ்டாலினும் திரு ராசா போன்றவர்களும் பேசுவதற்கு முன் யோசித்து நாகரிகமாக பேசுவது நல்லது என திரு டிடிவி தினகரன் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.